வணக்கம். நம்ம Aalam life சேனலுக்காக தொடர்ந்து சட்டத்தை பற்றி பார்த்துருக்கோங்க. சட்ட விழிப்புணர்வு, சட்டத்தினால சமூகத்தை மாற்ற முடியும். அதனால் சட்டங்களை பற்றி ஒவ்வொரு பொதுமக்களும் அறிவிக்காக தான் இந்த சீரீஸ் உடைய இந்த தொடருடைய நோக்கம். இதில் வந்து நாம் ஏற்கனவே சிவில் பிரச்சனைகள் பற்றி பார்த்துருக்கோங்க. குடும்ப பிரச்சனைகள், திருமணம், விவாகரத்து மற்றும் பெண்கள் நலன் காக்கும் சட்டங்கள், அது ஆண்களுக்கு பாதிப்பா பெண்களுக்கு பாதிப்பா அப்படின்ட்டு நிறைய பார்த்துருக்குங்க. இந்த வாரம் நம்ம முதியோர்கள் சட்டம், அதாவது வந்து முதியோர் பாதுகாப்பு சட்டம் 2007 பற்றி நம்ம பாதுகாக்க போகிறோங்க. சமூகத்தில் வந்து எல்லாருமே முக்கியமானவங்க. பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியோர்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், எல்லா சமூகத்தில் வந்து எல்லா அழகும் முக்கியமானது. எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பு தரக்கூடியது சட்டம் தான். அந்த சட்டத்தின் வழி ஒவ்வொரு இதுவும் பாதுகாக்கப்படுகிறது. சட்டத்தின் மூலம் தான் நீங்கள் வந்து சமூகத்தின் ஒரு ஆணி வேறே வந்து சட்டம் தான். அதனால வந்து நம்ம ஒவ்வொரு நபரை பற்றி ஒவ்வொரு சட்டங்கள் வந்து என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னாலும், குறிப்பாக நம்ம லாஸ்ட் வீடியோவில் நம்ம வரதட்சணை தடுப்பு சட்டம், குடும்ப வன்முறைகள் தடுப்பு சட்டம், அதாவது பெண்களுக்காக மேரேஜ் ஆகிட்டு கணவன் வீட்டுக்கு போகும்போது அனுபவிக்கும் கொடுமைகள் பற்றி பார்த்துருக்குங்க, திருமணம் விவாகரத்தை பற்றி பார்த்துருக்குங்க. இதையினோடு நாம் வந்து சமூகத்தில் முதியோர்கள் இன்று வந்து நிறைய முதியோர் இல்லங்கள் வந்து பரவிட்டு இருக்கு சமூகத்தில். அதை வந்து நம்மளை படிக்க வச்சு ஆளாக்கி பண்ணவங்களுக்கு வந்து முதியோர் சட்டம் வந்து அவர்களுக்காக, முதியோர்களுக்காக வந்து அந்த முதியோர் சட்டம் கொண்டு வராங்க. அதாவது பராமரிப்புக்காக மட்டும் இல்லை, முதியோர் பாதுகாப்பு சட்டம் 2007 பராமரிப்பு இல்லங்கள் அவர் தங்க வைப்பதற்காக NGO மூலம் தங்க வைக்கிறது, 3 அரசு மூலம் இல்லம், அவர்களுக்காக வந்து இப்பொழுது வந்து வசதியாக வந்து மருத்துவ பராமரிப்புக்காக எல்லாமே வந்து தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு நிதி உதவி வந்து பண்றாங்க. அதனால வந்து முதியோர்கள் வந்து நம்முடைய சமூகத்தில் வந்து முக்கியமானவர்கள், அனுபவத்தை கொடுப்பவர்கள். நாம் எப்படி வழி நடத்தணும், நம்ம குடும்பத்தை எப்படி வழி நடத்தணும், பிரச்சனை வந்தால் சால்வ் பண்ணால் எப்படி பண்றது, அது பண்ற எல்லாமே வந்து முதியோர்கள். யார் முதியோர்கள்னா சட்டம் வந்து சொல்லுதுன்னா 60 வயசுக்கு மேற்பட்டவர்கள் முதியோர்கள். நிச்சயமாக முதியோர்கள் ஒரு 3 தலைமுறை அவர் தான் வந்து தாத்தா பேரன் அந்த ஒரு உறவுமுறை இருக்குதுன்னா வந்து அதை வந்து முதியோர்கள் தான் நமக்கு வந்து பங்கு வைக்கிறாங்க. அதனால வந்து முதியோர் பாதுகாப்பு சட்டம் வந்து என்ன சொல்லுது, முதியோர்கள் பராமரிப்பு சட்டம். அதனால வந்து முதியோர்கள் வந்து பராமரிக்கிறதுக்காக அரசு கொண்டு வந்த சமூக நல சட்டம் தான் இந்த முதியோர் பராமரிப்பு சட்டம் 2007 மத்திய அரசால் வந்து கொண்டு வந்திருக்காங்க. மத்திய அரசால் கொண்டு வந்து மாநில அரசால் எல்லா மாநிலத்திலையுமே வந்து அமல்படுத்தியிருக்காங்க. இதை வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து இந்த முதியோர் பராமரிப்பு சட்டத்துக்கு வந்து யாருங்க அதிகாரி? வருவாய் கோட்டாட்சியர் அலுவலர். அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து வருவாய் கோட்டாட்சியர் அலுவலர் தான் ஒரு அதிகாரி. நீங்க முதியோர் பராமரிப்பு சட்டத்துல ஒரு முதியோர் பாதிக்கப்பட்டாங்க என்ன பண்ணணும் அடுத்தது? அதாவது வந்து 60 வயசுக்கு மேல இருக்கிற முதியோர் ஆணோ பெண்ணோ யாரோ அவருடைய மகன்கள் பராமரிக்கவில்லை என்றால் அதை ஒரு NGOவோ ஒரு தன்னார்வ நிறுவனங்களோ இல்லை தனி மனிதர்களோ அதை வைத்து ஒரு தகவல் பெற்று அதை போய் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்தா அந்த முதியோர் அவருடைய மகன்கள் மகள்கள் அவர்களை வந்து அவர்களை அழைத்து நீங்க வந்து உங்க அப்பாவோ அம்மாவோ பராமரிக்கல இல்லையான்ட்டு வந்து அவங்களை வந்து அதிகாரி வந்து ஒரு சம்மன், அதாவது வந்து RDO officer வருவாய் கோட்டாட்சியர் வந்து சம்மன் அனுப்பி அந்த சம்மன் மூலம் வந்து இரு தரப்பையும் பாதிக்கப்பட்ட முதியோரையும் வந்து விசாரிச்சு, ஆப்போசிட்னா யாரு? முதியோட மகன் மகள், இந்த முதியோரால் வந்து பயனடைஞ்சவங்க தான் யார்? இம்மீடியட்டா மகன் மகள் தான், பேரன் யார் இருக்காங்களோ கோட்டாட்சியர் வந்து அதை விசாரிச்சு இவருக்கு வந்து இந்த முதியோருக்கு வந்து அவருடைய மகனோ மகளோ மாதம் மாதம் பராமரிப்பு உதவித்தொகை வழங்க வேண்டும் உத்தரவிடுவாங்க. எவ்வளவு உத்தரவிடலாம்? ஒரு ஆர்டிஓனா 10,000 ரூபாய் மேக்சிமம் அவங்க வந்து ஆர்டிஓ வந்து மாசம் மாசம் தாய்க்கோ தந்தைக்கோ 10,000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று உத்தரவிடலாம். ஒருவேளை அந்த உத்தரவிட்டு அதை மீறினால் அவர்கள் வந்து அபராதம் விதிக்கலாம், சிறை தண்டனை கூட விதிக்கிறதுக்கு அதிகாரம் இருக்கிறது. ஒருவேளை வருவாய் கோட்டாட்சியர் அலுவலர் வந்து 10,000 ரூபாய் போட்டாங்க, அப்ப என்ன பண்ணலாம்? அப்பீல் போகலாம். இதுல வந்து அந்த உத்தரவு மூலம் மகனோ மகளோ பாதிக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக அவங்க வந்து மாவட்ட வருவாய் அலுவலரிடம் அல்லது கலெக்டர் மாவட்ட ஆட்சியரிடம் மேல்முறையீடு செய்ய வேண்டும். இப்ப பாருங்க, 10,000 ரூபாய் வந்து மகன் மகள் செலுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டாங்க. ஆனா மகன் மகள் கிட்ட அவர் பணம் இல்லை, ஒரு 5,000 ரூபாய் தான் கொடுக்க முடியும் மாசம். அப்படி இருந்தால் நிச்சயமாக அவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட மகனோ மகளோ மாவட்ட ஆட்சியரிடத்தில் மேல்முறையீடு செய்து எங்களுக்கு வந்து 10,000 ரூபா வந்து கொடுக்க முடியாது, ஒரு 5,000 ரூபா கொடுக்கலான்ட்டு அவங்க வந்து மேல்முறையீடு பண்ணி அதில் திருப்தி இருந்தால், மாவட்ட ஆட்சியர் வந்து திருப்தி இருந்தால் 5,000 ரூபா போடுவாங்க. இல்லை ஏற்கனவே போட்ட உத்தரவு வந்து 10,000 தான் வந்து சரியானது, நீங்கள் உங்களுக்கு வந்து எல்லாமே நிலம் இருக்கு, அரசு வேலையில் இருக்காங்க, பையன் எல்லாமே வெளியில வந்து வேலை செய்கிறாங்க, அப்படி இருக்கும்போது மாவட்ட ஆட்சியர் வந்து 10,000 ரூபா வந்து அவருக்கு வந்து வருவாய் கோட்டாட்சியர் போட்ட உத்தரவு வந்து கரெக்ட் தான், நீங்கள் வந்து 10,000 ரூபா உங்கள் அப்பாவுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் நீங்கள் செலுத்தணும் அப்படின்ட்டு ஒரு உத்தரவு போட்டுருவாங்க. அந்த உத்தரவும் நீங்கள் பாதிக்கப்பட்டீங்கன்னா என்ன பண்ணீங்கன்னா, நீங்கள் மகனோ பாகலோ பாதிக்கப்பட்டிருந்தா அதுக்கு வந்து நீங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீங்கள் அணுகலாம். ஆனால் உயர்நீதிமன்றத்தில் வந்து அணுகிறதுனா காரணம் இருக்கணும். உங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்காம மாவட்ட ஆட்சியரோ வருவாய் கோட்டாட்சியரோ உங்களுக்கு ஆர்டர் போட்டிருந்தா தான் நீங்கள் உயர்நீதிமன்றத்தை வந்து அணுக முடியும். மற்றபடி நீங்கள் அந்த பணத்தை வந்து செலுத்தி தான் ஆகணும். ஏன் செலுத்தணும்னா, பெற்றோர் பேரில் வந்து நிலம் இருக்கும், அவங்க வந்து சம்பாரிச்சு கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு எல்லாமே படிக்க வச்சிருக்காங்க, எல்லாமே. அப்படி கொடுக்கும்போது வந்து அந்த முதியோர் பராமரிப்பு சட்டப்படி அவங்க வந்து உங்களுக்கு வந்து பராமரிப்பு உதவித்தொகை போடுறதுக்கு வந்து அதிகாரம் உண்டு. யாருக்கு? வருவாய் கோட்டாட்சியருக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும். அதனால வந்து அது வந்து மகனும் மகளும் வந்து நிச்சயமா வந்து சட்டப்படி பராமரிப்பு தொகை வந்து கொடுத்துதான் ஆகணும். வேணா எந்த வேலையும் இல்லாதவங்க கொஞ்சம் கம்மியாக போடலாம், ஒரு 5,000 அப்படி போடலாம். முதியோர் பராமரிப்பு சட்டம் 2007 என்பது ஒரு சமூக சீர்திருத்த சட்டமாக, சமூக வந்து முதியோர்களுக்காக ஒரு பாதுகாப்பு சட்டமாக, பராமரிப்பு சட்டமாக உள்ளது. இந்த சட்டத்தில் வந்ததுலேருந்து இந்தியா முழுக்க நீங்கள் அந்த ரோட்ல போகிற முதியோர் வந்து பராமரிப்பு இல்லாமல் இருந்து அவங்களுக்கு வந்து மகனோ மகளா இருந்தால் அதை வந்து யாருனாலையும் மனு கொடுக்கலாம். குறிப்பாக NGO தன்னார்வ தொண்டு நிறுவன மனு கொடுத்து அவங்களுக்கு ஒரு நியாயம் வந்து பெற்றுத்தரலாம். இல்லை மகனும் இல்லை மகளும் இல்லை, ஆனால் 60 வயசு முதியோர் இருக்காங்க, அப்போ என்ன பண்ணலாம்? அதுக்கும் சட்டத்தில் வழி இருக்கு. எப்படின்னா, அந்த வருவாய் கோட்டாட்சியரோ இல்லை மாவட்ட ஆட்சியரோ ஒரு அரசு இல்லத்தில் வந்து அவங்களுக்கு வந்து இறுதி வரை வந்து அவங்களுக்கு வந்து அங்கேயே அவங்களுக்கு உணவு உடை எல்லாமே கொடுக்கறதுக்கு நம்ம சட்டத்தில் வந்து இடம் இருக்கு. மேலும் இது சம்பந்தமாக உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து அதற்கு விளக்கத்தை நாங்கள் தருவோம். எனவே இந்த வீடியோவை பார்த்து அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.